மதிப்பிற்குரிய எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கும் எழுத்தாளர் அவர்களுக்கும் நண்பர்கள் நரேன் மற்றும் செல்வேந்திரன் அவர்களுக்கும் அவையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இந்த உரையை புத்தக அறிமுக நிகழ்வின் முக்கியத்துவம் குறித்து ஓரிரு சொற்கள் சொல்லி துவங்கலாம் என்று நினைக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு தெரியும் ஏராளமான புத்தகங்கள் புத்தக விழாவை ஒட்டி வெளிவரும். அது கிட்டத்தட்ட ஒரு அலை மாதிரி அந்த ஒரு நிகழ்வு வந்து நிகழும். அதில் எந்த புத்தகம் முக்கியமானது முக்கியமல்லாது என இனம் கண்டு கொள்ள முடியாதபடி அந்த அலையில் நிறைய புத்தகங்கள் கண்டுகொள்ளாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ பல முக்கிய புத்தகங்கள் எதேச்சையாக நண்பர்கள் பரிந்துரைத்து படிக்கக்கூடிய சூழல் நம்ம அனைவரும் வந்து நம்ம அனைவருக்கும் ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு தீர்வாக இந்த புத்தக அறிமுக நிகழ்வுங்கிறது பெரிதும் உதவிகரமாக இருக்கும். இது கவனப்படுத்தல்ங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் கிடையாது. ஒரு புத்தக அறிமுக நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு புத்தகத்தை எப்படி நம்ம அணுகலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை கோணத்தை திறந்து விடுற ஒரு ப்ராசஸ் கூட தான். ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா கேமராவை ஜூம் பண்ணுற மாதிரி, ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி அப்படிங்கிற சொல்லலாம். நம்ம எந்த புகைப்படத்தை எடுக்க போகிறோமோ அதோட தூரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கேமராவை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். கிட்டத்தட்ட வாசிப்பும் அப்படிதான். நம்மளோட வாசிப்பு படிநிலைக்கு ஏற்ற மாதிரி சில படைப்புகள் நமக்கு பக்கத்தில் இருக்கும், சில படைப்புகள் நமக்கு தூரம் இருக்கும். அதை நம்மளோட ஃபோக்கஸை சரியாக நம்ம சரியான ஃபோக்கஸில் இருக்கிறப்ப தான் அந்த படம் வந்து துளங்கி தெரியும். இந்த புத்தக அறிமுக நிகழ்வுங்கிறது கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான். நம்ம அகக்கண்களை அந்த புத்தகம் என்ன சொல்லுதோ அதுக்கு ஏற்ற ஒத்த அலைவரிசையில் நிறுத்திக்கிறதுக்கான ஒரு ஒரு வழிகாட்டுதலை வந்து புத்தக அறிமுக விழா வந்து கொடுக்கும். ஸோ அது இந்த தருணத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வை ஏற்பாடு பண்ண விஷ்ணுபுரம் பதிப்பகம் மற்றும் ஆகுதி அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எழுத்தாளர் அகரமுதல்வன் அவர்களுடைய படைப்புகளை இதுக்கு முன்னாடி அங்கொன்னும் இங்கொன்னுமா படிச்சிருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக ஒரு முழு புத்தகமாக அவரோட படைப்பை முழுமையாக வாசித்தது அப்படிங்கிறது இந்த நூல் தான். போதமும் காணாத போதம் அப்படிங்கிற இந்த நூல் தான். இந்த நூல் வந்து மொத்தம் இருபத்தைந்து அத்தியாயங்கள் கொண்டது. இருபத்தைந்து அத்தியாயங்களையும் வெவ்வேறு வகையான மனிதர்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கை சித்திரம் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. விதவிதமான மனிதர்கள். ஆனால் அவங்க அத்தனை பேர்த்துக்கும் பொதுவாக இருக்கிறது அப்படிங்கிறது துயரம் அப்படிங்கிற ஒரு பெரும் உணர்வு. அது அது விதவிதமான முகங்களோட இந்த புத்தகத்தில் வந்து வெளிப்படுது. சில இடத்துல ஆற்றாமையா, சில இடத்துல கண்ணீரா, சில இடத்துல பரிதவிப்பா, சில இடத்துல கைவிடப்படுதலா, இப்படி தொடர்ந்து ஒரு முகங்களின் நிறை அல்லது மனிதர்களின் நிறை வந்து இந்த புத்தகத்தை நிறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அனைத்துக்கும் பின்புலனாக இருக்கிறது வந்து ஈழப்போர் சூழல். அது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கொடுக்குற அழுத்தம் வந்து இதில் இருக்கிற ஒவ்வொரு பக்கத்துலேயும் நம்மளால் வெளிப்படையாக பார்க்க முடியுது. என்னென்ன வகையான துன்பங்களுக்கு, அழுத்தங்களுக்கு, இக்கட்டுகளுக்கு மனிதர்கள் வந்து நேரிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனிதர்கள் புறச்சூழலால் அழுத்தப்படுவது அப்படிங்கிற இந்த கரு வந்து நமக்கு புதுசு கிடையாது. நம்ம நவீன இலக்கியத்தில் தொடர்ந்து இந்த கரு வந்து வெவ்வேறு வகையில் பேசப்பட்டுக்கிட்டே இருந்திருக்குது. ஆனால் இந்த புத்தகம் ஒரு இடத்துல இதுல இருந்து விலகி நிற்கிது. அது என்னன்னா, இந்த தலைப்பை வச்சே சொல்லணும்னா, மற்ற பெரும்பான்மையான யதார்த்தவாத அழகியல் கொண்ட எழுத்துக்கள் எல்லாமே அன்றாட போதத்திலிருந்து பேசுச்சதுன்னா, இந்த புத்தகம் வந்து அந்த போதமும் காணாத இன்னொரு போதத்திலிருந்து பேசுது. அதை வந்து இப்போ முதல் போதத்தை ஒரு நனவு மனம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, இந்த போதமும் காணாத இரண்டாவது போதம் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு கனவு மனம் அப்படிங்கிற சொல்லலாம். அப்படி ஒரு கனவு மனத்தின் வெளிப்பாடு தான் இதில் இருக்கிற இருபத்தைந்து அத்தியாய அத்தியாயங்களும். கனவை நம்ம கொஞ்சம் கவனித்து பார்த்துருந்தா நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கனவுக்கு நம்மளோட அன்றாட தர்க்கங்களின் எல்லைகள் கிடையாது. அதுக்கான தனக்கான ஒரு ஒழுங்கு, ஒரு போக்கு இருக்கு. கிட்டத்தட்ட காட்டாறு மாதிரி அது தன்னா தன் போக்கில் போயிட்டு இருக்கும். கனவுக்கு நம்மளோட தர்க்க மனத்தோட கட்டுப்பாடு கிடையாது. அப்படியான ஒரு கனவு மனத்தின் பீரிடல் அப்படின்னு இந்த புத்தகத்தை வந்து சொல்லலாம். இதில் இருக்கிற இருபத்தஞ்சு அத்தியாயங்களும் அதில் தான் என்னையால் ஒரு ஒரு பொதுமையாக சொல்லணும்னா அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். அந்த இரண்டாவது போதத்திலிருந்து வெளிவந்த வரிகள் தான் இதில் இருக்கிற இந்த புத்தகத்தில் இருக்கிற வரிகள்.
கனவு மனம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே கனவு வரும் இல்லையா? கனவோட ஒழுக்கு அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு காந்தம் மாதிரி. ஒரு காந்தம் எப்படி தன்னோட சுற்றி இருக்கிற அத்தனை பொருட்களை ஈர்த்துக்குதோ தன்னோட சக்திக்கு ஏற்ற மாதிரி, அந்த மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட உணர்வு தனக்கு சுற்றி இருக்கிற அன்றாட நிகழ்வுகளை, கதாபாத்திரங்களை, தெய்வங்களை, இறந்தவங்களை, படிமங்களை அத்தனை ஈர்த்துக்குது. இதில் இருக்கிற அத்தியாயம் எல்லாமே அப்படி தான் செயல்படுது. ஒவ்வொரு அத்தியாயமும் ஒரு காந்த துண்டு மாதிரி தான். அதில் ஒரு ஒற்றை மைய உணர்வு நிலை ஒன்று இருக்குது. அது ஈர்க்கக்கூடிய நிகழ்வுகள், தகவல்கள், படிமங்கள், இறந்தவர்கள் அத்தனை பேர்த்தையும் அது இழுத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 இரும்பு துண்டா, ஒரு காந்த துண்டா தன்னை வந்து பெருக்கிக்குது. அப்படியான ஒரு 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 நடைமுறை அல்லது ஒரு நிகழ்வு தான் இந்த இந்த புத்தகத்தில் வந்து தொடர்ந்து நம்மளால் பார்க்க முடியுது. இதுதான் நாம் நம்ம பொதுவாக பார்க்குற படைப்புக்கும் இந்த ப படைப்புக்குமான வித்தியாசங்கிறது நான் இதை தான் சொல்லுவேன். மற்ற படைப்பு யதார்த்தவாத அழகியல் கொண்ட படைப்புகள் வந்து நம்மளோட பொது தர்க்கத்தில் செயல்பட்டதுன்னா, இந்த அகரமுதல்வனோட இந்த படைப்பு வந்து கனவுக்கான தர்க்கத்தில் செயல்படுது அப்படிங்கிறது நான் சொல்லுவேன். அப்புறம் இதில் வந்து ரெண்டு வகையில் இந்த கனவு வெளி வந்து நமக்கு வெளிப்படுது. இந்த புத்தகத்தில் பார்க்குறப்போ இரண்டு வகையில் அந்த அந்த கனவு வெளி வந்து நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியுது. ஒன்று வந்து இதில் இருக்கிற மாய யதார்த்த அம்சங்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த இந்த புத்தகத்தோட முதல் அத்தியாயம் வந்து செட்டிக்குளம் அப்படிங்கிற ஒரு அகதி முகாமில் இருந்து விடுவிக்கப்பட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய ஒரு குடும்பத்தோட சித்திரம் வந்து இதில் வருது. ஸோ பாலடைந்து கரையான் அழி அரித்த ஒரு வீடை வந்து மெல்ல சுத்தம் பண்ணுறாங்க. சுத்தம் பண்ணி அதோட கழிவுகளை எல்லாம் எரிக்கிறாங்க. எரித்து அதில் ஒரு ஒளி வருது. அப்படி அப்படி போகிற ஒரு சித்திரம். இதில் சட்டுன்னு ஒரு ஆட்சி ஒன்று ஒருத்தங்க வர்றாங்க. அந்த ஆட்சிக்கு பெரிய வெள்ளை கூந்தல் தரை தரையளவுக்கு படர்ந்து இழுபட ஒரு சூழ ஆட்சி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வந்து அந்த குடும்பத்தை பற்றி விசாரித்து அந்த குடும்பத்தில் என்னை குளிப்பாட்டணும், அந்த அந்த குடும்பத்துக்காரங்க எங்கே அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை கேட்குறான். நான் எனக்கு பசிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறேன். அது ஊர் மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. அந்த அம்மா வந்து இந்த மாதிரி அந்த ஆட்சி விஸ் விசாரிச்சுட்டு போனதை கேள்விப்பட்ட உடனே பெரும் உணர்வு கொந்தளிப்புக்கு ஆளாகி போய் அவ அந்த ஆட்சிங்கிறது வேறு யாரும் இல்லை, அந்த ஊரில் இருக்கிற இந்த குடும்பத்துக்கான ஒரு காவல் தெய்வம். அந்த அந்த சூழ ஆட்சியோட கோயிலுக்கு போய் அங்கே ஃபுல்லாக சுத்தம் பண்ணுறாங்க. சுத்தம் பண்ணி அதை அதை திருப்பி புனரமைக்கிறாங்க. கிட்டத்தட்ட கைவிடப்படுறது மனிதர்கள் மட்டும் கிடையாது, தெய்வங்கள் கூட தான் அப்படிங்கிற ஒரு ஒரு முகத்தை வந்து இது காமிக்குது. இதை தான் அந்த நான் இரண்டாவது போதத்திலிருந்து வெளிப்படுற ஒரு அம்சம் அப்படிங்கிறத சொல்கிறது. கைவிடப்படுதல்ங்கிற ஒரு உணர்வு நிலையை பெருக்கி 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 தெய்வம் வரைய கொண்டு போகிற ஒரு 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 உச்ச உச்ச நிலைக்கு கொண்டு போகிற ஒரு நிகழ்வு வந்து இந்த புத்தகம் முழுக்க நிகழுது. இதில் கைவிடப்படுதல்னா நிறைய இடத்துல ஆற்றாமை, கண்ணீர், இறப்பு அப்படி விதவிதமான உணர்ச்சிகள் இருக்குது. அத்தனையுமே அதோட அந்தந்த உச்ச நிலைக்கு எடுத்துகிட்டு போகிற ஒரு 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 முறையில் தான் இந்த இந்த படைப்பு வந்து செயல்படுது. ஸோ இது வந்து நம்ம அதிகம் அல்லது பார்க்கவே இதுவரை பார்த்தது இல்லாத ஒரு அம்சம்னு கூட சொல்லலாம். அது வந்து நமக்கு இந்த புரிதல் வந்து நமக்கு வேணும்னு நினைக்கிறேன். இந்த படைப்பை வந்து நம்ம அணுகிறப்போ இந்த இந்த படைப்பில் இருக்கிற மொழி, இந்த படைப்பில் இருக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையுமே இந்த இந்த உச்சத்தை நோக்கி தான் போய்கிட்டே இருக்குது. நம்ம இந்த புத்தகத்தோட தலைப்பை வந்து ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த இந்த புத்தகத்தில் இருக்கிற எல்லா சந்தர்ப்பங்களையும் கதைகளையும் நம்மளால் ஒரு ஒழுங்குக்குள்ளே கொண்டு வந்துக்க முடியும். அதுக்கு இந்த தலைப்பு வந்து மிக உதவிகரமான ஒன்று. ஸோ இது ஒரு அம்சம், அந்த கனவெளி வெளிப்படுற ஒரு அம்சம் சொன்னேன். இந்த மனிதர்களும் தெய்வங்களும் உலாவுகிற ஒரு பொது வெளியாக இந்த இந்த வாழ்க்கை இருக்கிறத வந்து அதில் காமிக்கிறாங்க. இரண்டாவது வந்து இதில் வெளிப்படுற மொழி கிட்டத்தட்ட செறிவான அடர்த்தியான ஒரு மொழி, செவ்வியல் தன்மை கொண்ட ஒரு மொழி வந்து இந்த கனவு வெளிக்கு மேலும் மேலும் வலு சேர்க்குது. உரையாடல்களில் வட்டார வழக்கு இருந்தாலும் விவரிப்புகளில் வந்து அதோட மொழி வந்து மிகச்செறிவாக கிட்டத்தட்ட ஒரு கற்பனாவாத தன்மை கொண்ட ஒரு ஒரு மொழியாக வந்து இதில் செயல்படுது. இந்த இரண்டு அம்சங்களும் தான் இணைந்து இந்த கனவு வெளியை வந்து கட்டமைக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒன்று இதில் இருக்கிற மாயதார்த்த அம்சங்கள் அல்லது மாய அம்சங்கள், இன்னொன்று வந்து அதை வலுப்படுத்துகிற இந்த கற்பனாவாத மொழி. இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த இந்த படைப்புக்கு பெரும் வலுவூட்டுது. இறுதியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இதில் நிறைய மனிதர்களோட வாழ்க்கைகள் சித்தரிப்புகள் எல்லாம் வருது. எல்லாமே யதார்த்தவாத அழகியல்ல விலகி இன்னொரு வகையான அழகியல்ல இருந்து இருக்குது. இந்த அத்தனை வரிகளுக்கு பின்னாடியும் நம்மளால் ஒரு வாசகனா ஒரு எழுத்து ஆளுமையை வந்து நம்மளால் உருவகிச்சுக்க முடியும். அகர முதல்வன் யாருக்கும் நேரடியாக தெரியலைனாலும் இதுக்கு பின்னாடி ஒரு எழுத்து ஆளுமை, அவரோட மனம் வந்து நம்மளால் பார்க்க முடியுது.
அது ஒரு அந்த மனம் வந்து தன்னோட இறந்த காலத்தில் ஒரு குரூர யதார்த்தத்தை சந்திச்சிருக்குது. இழப்புகளும் கண்ணீருமான ஒரு குரூர யதார்த்தம் வந்து சந்திச்சிருக்கு. அது ஒரு ஹார்ட் ரியாலிட்டி. ஆனால் இந்த படைப்பு என்ன பண்ணுதுன்னா, மெல்ல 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 அந்த இதை உருட்டி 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 பார்க்குது, வேற திசைக்கு கொண்டு போக முடியுமான்னு பார்க்குது. ஏதோ ஒரு வகையில் நம்ம கடந்த காலத்தோட ஒரு ஒப்பந்தம், ஒரு கைகுலுக்கல் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டே இருக்குது. முற்றிலும் இழப்புகளும் கசப்புகளுமான ஒரு இறந்த காலத்தை தன்னுடைய படைப்பாற்றல் மூலியமாக ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு அது அது கூட ஒரு ஹேண்ட்ஷேக் பண்ணிட முடியாதா, அதோட கொஞ்சம் ஆஸ்வாசம் நம்மளால் படுத்திக்க முடியாதாங்கிறதுக்கான எல்லா வழிகளையும் அந்த அந்த சூழல்ல இருந்து அது வெளி தன்னோட படைப்பாற்றலால் ஏன்னா வெளியே வெளியே அல்லது மாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. அது ஒரு முக்கியமான ஒரு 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 அவதானிப்பாக, ஒரு உணர்தலாக எனக்கு, ஒரு வாசகனாக எனக்கு பட்டது. அதுக்கு பின்னாடி இருக்கிற மனம் இருக்கிற பரிதவிப்பு வந்து அவ்வளோ உக்கிரமாக இருந்தது. அது வந்து நம்மளோட பொதுவான யதார்த்த அழகியலில் இருக்கிற வெறும் கதறல் மட்டும் கிடையாது, வெறும் கண்ணீர் மட்டும் கிடையாது. அதை இந்த இந்த நாவலில் வந்து சைவ பதிகங்கள் தொடர்ந்து வந்து சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்குது. நம்ம அத்தனை பேர்த்துக்கு தெரியும், சிவன் வந்து அழித்தலோட கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தொடர்ந்து நம்ம மரபுல இருந்து நமக்கு சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ ஆழகாலத்தை ஆழகால விஷத்தை தன்னுள் வைத்திருக்கிற ஒரு தெய்வம் அது. நம்மளோட நம்ம இதுவரையே படிச்சுட்டு வந்த பெரும்பாலான படைப்புகள் வந்து அந்த தெய்வத்தை நோக்கி இறைஞ்ச மட்டும் செய்யுது. ஏன் இப்படி பண்ணிட்ட, எங்களை நாங்கள் என் நாங்கள் எதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பொதுவாக யதார்த்த சூழலில் இருக்கிற ஒரு யதார்த்த அழகியலில் இருக்கிற படைப்புகளோட வெளிப்பாடு வந்து அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த படைப்பு தெய்வத்தையும் மண்ணில் மண்ணில் இறக்குது, மண்ணில் உலாவ விடுது, மக்களோட மக்களாக மாற்றுது. அப்படி செய்கிறப்போ அதுவரை கதர்களை கதறல்களை கேட்டு ஒரு அமைதியான புன்னைகளை இருந்த அந்த ஆழகால கண்டனை பார்த்து இங்கேருந்து இன்னொரு முகம் வந்து எதுக்க புன்னகைக்கிற ஒரு சித்திரம் வந்து இதில் கிடைக்கிது. அந்த புன்னகையின் தடங்கள் வந்து இந்த பத் இந்த புத்தகத்தில் எல்லா வரிகள்லையும் இருக்குது. நன்றி, வணக்கம்.